அன்பான வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். ஸோ இந்த பாலிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்டார் விமன் கேர் பாலிசியில் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை நிறைய பேர் கேட்குறாங்க டெலிவரி ரிலேட்டடாக, அதுக்காக தான். ஸோ ப்ரெக்னென்ட் உமன் நீங்கள் வந்து ஒரு 12வது வீக்கும் 20வது வீக்கும் வந்து ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து அதை வந்து நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த்துடைய டாக்டர் அக்செப்ட் பண்ணாங்கன்னா உங்களுடைய நியூ பார்ன் பேபி கவருக்கு மட்டும்தான் எலிஜிபிள் கிடைக்குமே தவிர டெலிவரிக்கு எலிஜிபிள் கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ பாலிசி கொடுக்க முடியும், பாலிசி இஷ்யூ பண்ணுவாங்க. பாலிசி இஷ்யூ பண்ணுறது எதை வச்சுன்னா உங்களுடைய 12th வீக்கும் 20th வீக்கும் ரிப்போர்ட்டை வச்சு தான் இஷ்யூ பண்ணுவாங்க. அது அக்செப்ட் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய பேபி டெலிவரிக்கு அந்த நியூ பார்ன் பேபி கவரே கிடைக்கும். நியூ பார்ன் பேபி கவர் பார்த்தீங்கன்னா 25% ஆஃப் சம் இன்சூர் நீங்கள் எடுக்கிறத பொறுத்து இருக்கு. அதுக்கப்புறம் வித்தின் 90 டேஸ் ஆடட், ஒருவேளை குழந்தை பிறந்து 90 நாளுக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும், இந்த பாலிசியில் உங்கள் பிள்ளைகளை இணைச்சிக்கலாம். இதில் வந்து ஸ்டார் மதர் கேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு, மற்ற பாலிசிலாம் கிடையாது. சில்ட்ரன் வந்து அப் டு 12 இயர்ஸ் வரையும் உங்களுக்கு இந்த மதர் கேர் வந்து இன்பில்டாக இருக்கும். பிள்ளைங்க இப்போ உடம்பு முடியாமல் போயிடுது, சிக்காயிருது, அப்போ பிள்ளைங்க வந்து ஐசியூ வார்டில் இருந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் என்ன செய்ய மாட்டாங்க, தங்க வைக்க மாட்டாங்க. ஒருவேளை அங்கேயே ரூம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு single standard private AC room வந்து என்ன செஞ்சுருவாங்க, அலாட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை இல்லை நீங்கள் வெளியே தான் தங்கணும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய 2 கிலோமீட்டருக்குள்ளே என்ன செய்யலாம், நீங்கள் ஒரு ஹோட்டல் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். அதிகபட்சம் 2500 ரீஇம்பர்ஸ்மெண்ட் மூலம் வாங்கிக்கலாம். நாலாவது பாயிண்ட் வந்து ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் சொல்லுவாங்க, அது ப்ரீமியம்னு போட்டிருக்கு தவிர. ஸோ ப்ரீ வந்து 60 நாளைக்கும் போஸ்ட் வந்து 90 நாளைக்கும் இதில் வந்து கவரேஜ் கிடைக்கும். அதாவது இப்போ அட்மிஷன் நடக்குதுன்னா அட்மிஷனுக்கு முன்னாடி நம்ம 60 நாள் என்னென்ன செலவு பண்ணணுமோ அதெல்லாம் கவரேஜ் பண்ணி கிளைம் பண்ண முடியும். அதே மாதிரி 90 டேஸ் போஸ்ட் நம்மளுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நடக்கக்கூடிய சில எக்ஸாமினேஷன், ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே ஒரு 90 டேஸ் இதில் வந்து என்ன செஞ்சுக்கலாம், மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் பயனடைய முடியும். அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 36 மாதங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எடுத்து நீங்கள் இதில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த பாலிசியில் வந்து ட்ராவல் பண்ணலாம். கம்பல்சரி உமன் என்ன செய்யணும், இந்த பாலிசியில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி 36 வருஷம் 36 மாதம் கழிச்சு உங்களுக்கு எந்த விதமான பேபியும் ஃபார்ம் ஆகலை அப்படின்னா நிறுவனம் சார்பில் உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்ரி இயர் வந்து 5 lakhs to 15 lakhs எடுத்தீங்கன்னா 1% ஆஃப் சம் இன்சூர்ட், அதாவது 15 லட்சம் எடுத்தால் 1.5 லட்ச ரூபா வரை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயனடைய முடியும். இதே இது 20 லட்சத்துலேருந்து 25 லட்சம் எடுத்திருந்தீங்கன்னா 2 லட்ச ரூபா வரை என்ன செய்யலாம், அசிஸ்டட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் பயனடையலாம். அதே மாதிரி அந்த டேபிள் பார்த்துக்கோங்க. ஏழாவது பாயிண்ட் வந்து ப்ரெக்னன்சி கேர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ரெக்னன்சி கேரை நம்ம நிறைய விதங்களில் என்ன செய்வோம், போய் செக்அப்லாம் பண்ணுவோம். ஸோ அதுக்கு 5 லட்சத்துலேருந்து 15 லட்ச ரூபா சம் இன்சூர்ட் எடுத்திருந்தீங்கன்னா 2500 ரூபாயும், 20 லட்ச ரூபாயிலிருந்து 1 crore எடுத்தீங்கன்னா 5000 ரூபா வரை என்ன செய்ய முடியும், இதில் வந்து கிடைக்கும். இதில் 15 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடியதற்கு 12 months மட்டும்தான் வெயிட்டிங் பீரியடு.
மற்றதுக்கு 24 months waiting period. So 15 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்தால் தான் 24 மாதம் 15 12 மாதம் கழிச்சு உங்களால் என்ன செய்ய முடியும், இதில் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும் ப்ரெக்னன்சி கேர்ன்றது. அடுத்து miscarrying due to accident something waiting period. So waiting பீரியட்னா குறைஞ்சது என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு அந்த பாலிசி இயரை பொறுத்து இருக்குது. ஸோ அந்த வெயிட்டிங் பீரியடில் ஏதாவது மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு, இது வந்து லைஃப்பில் ஒன்ஸ் டைம் மட்டும் என்ன செய்கிறாங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ 5 லட்ச ரூபாலேருந்து 15 லட்ச ரூபா வரைக்கும் சம் இன்சூர்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரூபா மிஸ்கேரிங் ஆயிடுச்சு, அபார்ஷன் ஆயிடுச்சுன்னா கிடைக்கும். 20 லட்சத்துலேருந்து 25 லட்சம் வரையும்னா 35,000 ரூபா. 50 லட்சத்துக்கு மேலேருந்து 1 கோடி வரையும் பாலிசி எடுத்தீங்கன்னா 40,000 once in life time settlement கிடைக்கும். அடுத்து டெலிவரி அக்செப்ட். ஸோ டெலிவரிக்கு எவ்வளவு கவரேஜ் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ சம் இன்சூரில் வந்து உங்களுக்கு 5 லட்ச ரூபா பாலிசினா 25,000 ரூபா வரையும் தான் கிடைக்கும். 10 to 20 லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா 50,000 வரையும் கிடைக்கும். 25 லட்சத்துலேருந்து 50 லட்சம் வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 75,000 வரையும் கிடைக்கும். 1 க்ரோர்லேருந்து 1 க்ரோர் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா வரையும் உங்களுக்கு என்ன செய்யும் இந்த பாலிசியில் டெலிவரி எக்ஸ்பென்ஸ் கிடைக்கும். இதில் 15 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா 1 இயர் தான் வெயிட்டிங் பீரியடு. மற்றதுக்கு எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யும் பிலோ சம் இன்சூர்டுக்கு 2 years waiting period. So new born baby cover வந்து 10வது பாயிண்ட்ல 20% உங்களுக்கு கிடைக்கும். வேக்சினேஷன் எக்ஸ்பென்சஸ் வந்து பிள்ளைகளுக்கு போட்டுக்கிட்டே வருவோம். ஸோ அப்போ அதுக்கு வந்து 5 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா எடுத்திருந்தீங்கன்னா பர் இயருக்கு 2,500 ரூபாயும், 15 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்தால் பர் இயருக்கு 3,500 ரூபாயும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பீடியாட்ரிஷியன் கன்சல்டேஷன், ஒரு வருஷத்துல 4 முறை நீங்கள் என்ன செய்யலாம், கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு முறைக்கும் நீங்கள் பண்ணும் பொழுது 500 ரூபா என்ன செய்யும் கிடைக்கும். அப் டு 12 ஏஜ் வரையும் உங்களுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் பார்த்துக்கலாம். மெடிக்கல் கன்சல்டேஷன் ஓபி பேஷண்ட், ஒரு இந்த பாலிசியில் ஓபி அலவுடு இருக்கு. பர் இயருக்கு வந்து ஒன்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ 2,500 ரூபா வரையும் பார்த்துக்கலாம். 20 லட்ச ரூபாலேருந்து 25 லட்சம்னா 3,500 ரூபா கிடைக்கும். 50 லட்ச ரூபாலேருந்து 1 crore எடுத்தீங்கன்னா 5,000 ரூபா கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வெல்னஸ் ப்ரோக்ராம். ஸோ இதில் வந்து நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நானே விட்டுறேன், மறந்துடுறேன். ஸோ கீழே உள்ள லாஸ்ட் வெரி நைஸ் ப்ரோக்ராம் இருக்குது, அது வந்து வெல்னஸ் ப்ரோக்ராம் டிஸ்கவுண்ட்டு. ஸோ நம்ம இதில் வந்து ஸ்டார் ஹெல்த்தில் வெல்னஸ் ப்ரோக்ராம்னு இருக்குது. ஸோ வெல்னஸ் ப்ரோக்ராமில் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணி அவங்க டாக்டர் கன்சல்டேஷன் அந்த ப்ரோக்ராமில் இருக்கிறவங்க சொல்கிறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸ்கோர் 1000 வரையும் ஸ்கோர் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்கோருக்கு வந்து 2லேருந்து 10% வரையும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரீமியம் கட்டும் போது ஒவ்வொரு இயரும் உங்களுடைய டிஸ்கவுண்ட்டை நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலும் தகவலுக்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் இந்த விமன் கேர் பற்றின உங்களுக்கு முக்கியமான தகவல் ஏதாவது தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்க, யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு போய் கால் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ரொம்ப அவசியமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ன்றது நம்மளுக்கு வந்து ஒரு பயமுறுத்தி என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. ஸோ இன்னைக்கு பாருங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு டெலிவரிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டிங் பீரியடு நம்ம வந்து 20 லட்ச ரூபாய்க்கு பாலிசி போடுறோம், 50,000 ரூபா கிடைக்குது. ஸோ இதுக்கு வந்து ப்ரீமியம் குறைஞ்சது வந்து ஒரு 15 லட்ச ரூபா பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா 15,033 ரூபா வரும். இதே 25 லட்ச ரூபா பாலிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18,000 சம்திங் வருது. அப்போ 25 லட்ச ரூபா சம் இன்சூர்டு எடுத்தீங்கன்னா ரெண்டு தடவை பணம் கட்டிங்கன்னா எவ்வளோ கட்டியிருப்பீங்க? 36,000 ரூபா தான் கட்டியிருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ 36,000 ரூபா கட்டினா உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குதுன்னு பாருங்க, 75,000 ரூபா கிடைக்குது. உங்கள் குழந்தைக்கும் நியூ பார்ன் பேபி கவர் கிடைக்குது. ஸோ கொஞ்சம் சிந்திச்சு ப்ரெக்னன்சி ஆனவங்களும் சரி, இல்லை மேரேஜ் ஆகி அந்த ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களும் இந்த விமன் கேர் பாலிசி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு கமெண்ட் பண்ணாமல் கால் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.